கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதங்க இந்த மாதம். ஜென்மச்சனி முடிஞ்சதை இப்போ தான் ஃபீல் பண்ணுவீங்க, இப்போ தான் உணருவீங்க. ஜனவரி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதியே கிட்டத்தட்ட ஏப்ரல் மே ஜூன் ஜூலை நாலாவது மாதம் ஜென்மச்சனி முடிஞ்ச மூணு மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ தான் உண்மையிலேயே பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அதை ஃபீல் பண்ணுவீங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்ற நிலைமை வந்துட்டாலும் உங்களில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் இன்னும் ஜென்மச்சனி முடிஞ்ச மாதிரி இல்லையே, ராசி பலனில் தான் யோகமாக சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் எனக்கு நல்லதாக நடந்த மாதிரி தெரியலையே என்கின்ற ஒரு நிலையில தான் கண்டிப்பாக இருந்தீர்கள். அவர்களுக்கு கூட இந்த மாதம் நல்லா இருக்குங்க. ஏன்னு சொன்னால் இந்த மாதத்துலேருந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி போய்கிட்டு இருக்கிறார். ஆகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இனிமே படிப்படியாக மன அழுத்தங்களிலிருந்து தோல்விகளிலிருந்து கண்டிப்பாக விலகுவீர்கள். தாய் மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் செலவுகள் இருக்கும். உண்மையிலே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு தாய் மாமன் வழியில், கல்யாணம் ஆனவங்களுக்கு மாமா கிட்ட ஏதாவது கருத்து வேறுபாடு, மனைவியோடைய அப்பா கிட்டேயோ மனைவியோட அண்ணன் தம்பிக்கிட்டேயோ ஒரு கருத்து வேறுபாடுகள், அல்லது அவர்களால் வந்து ஏதாவது ஒரு செலவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆகவே அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா கொஞ்சம் ஏழாம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் உட்காந்து லக்ன ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். டக்கு புக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. உங்கள் இயல்புக்கு மாறாகவே இந்த மாதத்தில் துரு துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள், கொஞ்சம் கோபத்தை காட்டக்கூடிய அமைப்புகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சு. பாக்கியாதிபதி பாக்கியத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ரெண்டு சுபர்களும் இப்போது ஒன்பது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. என்னென்ன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்கின்ற எண்ணத்தில் இருந்தீர்களோ அத்தனை பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. என்ன வயதிற்கேற்றாற் போல கல்வி பாக்கியம், வேலை பாக்கியம், தடை செய்யப்பட்ட அமைப்போட சொல்கிறேன், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், பேர குழந்தை பாக்கியம். எல்லாரும் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான். அறுபது வயசுக்காரருக்கு என்ன தோணும்? என் பொண்ணுக்கு புள்ள பிறக்கணும், என் பையனுக்கு புள்ள பிறக்கணும், நான் தாத்தாவாகணும் பாட்டியாகணுன்ற எண்ணங்கள் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தடைப்பட்ட பாக்கியங்கள் அனைத்தும் இந்த மாதத்திலிருந்தே உங்கள் கையில் கிடைக்கக்கூடிய, நிறைவேறக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் வலுத்து பார்க்கக்கூடிய காரணத்தினால் அருமையான அமைப்பில் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அருமையான நல்ல மாதம் இந்த மாதம். புகழ் வரப்போகிறது, பேர் வரப்போகிறது, முன்னேற்றம் இருக்க போகிறது, முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே உங்களுக்கு இப்போது உணரக்கூடிய ஒரு நல்ல தன்மைகள் உண்டு. கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. அதை தவிர்த்து வேறு எல்லாவற்றிலும் கடந்த காலத்தில் எந்தெந்த இடத்துல அடிபட்டீங்களோ, எந்தெந்த இடத்துல வீங்கி போச்சோ அந்த இடத்துலலாம் தடவி கொடுக்குற மாதிரியாக பரம்பொருள் ரொம்ப ஒன்றை அடிச்சிட்டேன்ப்பா, பரவாயில்லப்பா, இந்தாப்பா இதை கொஞ்சம் பிடிச்சிக்கப்பா என்கின்ற மாதிரியாக கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் முன்னேற்றத்திற்கு அடிகோலக்கூடிய, தூரத்தே ஒளி தெரிகிறது பார் என்கின்ற அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது ஜூலை மாதம் கும்பத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.